ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களை, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது மாணவ செல்வங்களுக்கும் இளைஞர்களுக்கும் உகந்த எளிமையான அருமையான யோக பயிற்சிகளாக பார்த்துட்டு வரோம். அந்த பள்ளி பருவத்திலேயே மாணவர்களுக்கு அது சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய ஆசனங்களை எடுத்துக்கிடணும். அதே மாதிரி மூச்சோட்டம் அது சிறப்பாக இயங்கக்கூடிய பயிற்சிகளை எடுத்துக்கிடணும். மூளை செல்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் பாயக்கூடிய பயிற்சிகளை எடுத்துக்கிடணும். ஸோ சுறுசுறுப்பாக இருக்கணும், உற்சாகமாக இருக்கணும். அவர்களுக்கு நரம்பு மண்டலங்களில் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது. ஸோ அந்த நரம்பு மண்டலங்களை நன்றாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகள், பாசிட்டிவ் தாட் கொடுக்கக்கூடிய பயிற்சிகள். இன்றைக்கு நாம் 2 ஆசனங்கள் பார்க்க போகிறோம், 2 முதிரைகள் பார்க்க போகிறோம். இவை இரண்டுமே ஒவ்வொரு மாணவர்களுக்கும் மிக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருகின்றோம், 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கே நர்வ்ஸ் வீக்னஸ் ஏற்படுது. அவங்க அதுக்காண்டி அவங்க நரம்பியல் டாக்டர்கிட்ட போய் நிறைய மாத்திரை மருந்துகள் சாப்பிட்றாங்க. அந்த மாத்திரை மருந்து சாப்பிடுவதற்கு பக்க விளைவு ஏற்படுகின்றது. இதெல்லாம் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி யோகாசனம். இந்த யோகாசனத்தை யார் ஒருவர் பள்ளி பருவத்திலேயே செய்கின்றார்களோ அவர்கள் எந்த மாத்திரையும் எடுக்க வேண்டாம். பள்ளி பருவத்திலேயே இந்த முத்திரைகளை ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. நிச்சயமாக மருந்தில்லா மருத்துவம் யோகாசனம் முத்திரைகள். அப்போ மாணவர்கள் மாணவ பருவத்திலேயே இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் கால் பாத வீக்கம், கால் பாத வலி, நரம்பு மண்டலத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் வராமல் சிறப்பாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஏக பாத சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். இது நின்ற நிலையில் செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. இந்த மாதிரி நேரம் நிற்கிறாங்க. கண்களை மூடிக்கோங்க. முதல்ல நல்ல மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ மனசுனால் வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டுக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஆசன நிலைக்கு போவோம். ஒரு கால் பொறுமையாக மடிச்சுக்கோங்க. கைகளை அப்படி கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.
மீண்டும் ஒரு முறை கை பொறுமையாக கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகள் ரெண்டு பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து கவனியுங்கள். மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு காலம் அடிச்சுக்கோங்க. பொறுமையாக பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. கைகளை பொறுமையாக கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கால்களை பொறுமையாக தரையில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி ஒரு 5 செகண்ட் ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டுக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க. இப்போ கால் மாற்றிக்கோங்க. பொறுமையாக பேலன்ஸ் பார்த்துட்டு நிதானமாக கை மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 செகண்ட். இப்போ விரிக்ஷாசனம் பண்ண போகிறாங்க. ஒரு கால் மடிச்சுக்கோங்க. பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. மெதுவாக கையை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கால் பொறுமையாக தரையில் வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே கால் மாற்றிக்கோங்க. பொறுமையாக பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. கைகளை மெதுவாக கும்பிட்டுக்கோங்க. கை பொறுமையாக கும்பிட்டுக்கோங்க. பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கால்களை சேர்த்து வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக மாணவ செல்வங்கள் இந்த பயிற்சியை பொறுமையாக பண்ணிக்கணும். இப்போ அமர்ந்த நிலையில் 2 முத்திரைகள் பார்க்க போகிறோம். நேயர்களே, முதலில் பிருத்திவி முத்திரை சுகாசனத்தில் பண்ண போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. இப்போ அப்படியே கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. கண்களை திறந்து கொள்ளுங்கள். மோதிர விரல் பெருவிரல் நுனி, மீதி விரல் தரையினை வச்சுக்கோங்க.
மோதிர விரல், பெருவிரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும், மற்றொரு மனம் அந்த விரல் நுனியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். மூளை, மூளை செல்கள், நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல், மோதிர விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மற்ற 2 விரல்கள் தரையை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக, மாணவர்கள் படிப்பதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் இந்த முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த 2 முத்திரையை பண்ண போகிறாங்க. பொறுமையாக வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. முதல்ல பிருத்திவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி, மற்ற விரல் தரை நோக்கி இருக்கட்டும். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக, மாணவர்கள் படிப்பதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான முத்திரை, நடுவிரல், மோதிர விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. உங்களது ஆழ்மனதை தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு ஏட் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளி தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு ஏட் பண்ணிட்டோம். Relax deeply.
வலதுகால் வழித்தசை, வலதுகை வழித்தசைகள் மனசினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வழித்தசைகள் அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம், ரிலாக்ஸ் டீப்லி. ஹிருதயத்தின் வழித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வயிற்று வழித்தசைகள் மனசினால் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் வழித்தசைகள் அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம், ரிலாக்ஸ் டீப்லி. இப்போ இரு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் கூர்ந்து தியானிக்கவும் ஒரு 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் மன அமைதி அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. மாணவர்களுக்கு நிதானம் வாழ்க்கையில் தேவை. இந்த மன அமைதி, நிதானத்தையும் நரம்பு மண்டலங்களை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகளை தான் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு மாணவ செல்வங்களும் இளைஞர்களும் இந்த பயிற்சியை தினமும் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வளமாக நலமாக வாழுங்கள். மீண்டும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் உகந்த எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.